Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெஸ்ட்டாரென்ட் ஸ்டைலில் க்ரீமியான chicken gravy செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது க்ளீனான கடாயை வந்து ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாவை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு முந்திரி பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துப்போம். நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து வதக்கிறனால chicken gravy வந்து நல்லா க்ரீமியாக டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு எல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி சாஃப்டாகி வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக க்ரீமியாக வந்துருக்கும். நான் வந்து சாதாரணமாக ஆயில் தான் வந்து சேர்க்குறேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு தக்காளியை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு புளிப்பு டேஸ்ட் வந்து வந்துடும். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேருந்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயில் நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு எல்லாமே நல்லா வந்து வெந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு முந்திரி பருப்பு நல்லா வந்து இந்த மாதிரி பாதி கட் ஆகுது. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம இந்தளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி வந்து எடுத்துட்டோம். இந்தளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீமியாக இருக்கணும். அப்போ தான் கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். இது ஓரமாக இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம அதே எண்ணெயில் கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜாதி பத்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். மசாலா பொருட்களில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து வத்தல் தூள் ரொம்ப சேர்க்க போகிறது கிடையாது. அந்த மிளகு, மிளகுத்தூள், அப்புறம் பச்சை மிளகாய் உள்ள காரம் மட்டும்தான். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. மசாலா பொருட்களையும் பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும், மசாலா எல்லாமே கரிஞ்சிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம டேரெக்டாக இந்த மாதிரி எண்ணெயிலே மசாலா பொருட்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. நான் வந்து சிக்கன் வந்து எடுத்துருக்கிறேன். ஹாஃப் கேஜி எடுத்துருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன், கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் போன்லெஸ்ஸாகவும் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து எலும்போடு தான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுடுவோம். அந்த எண்ணெயில் அப்புறம் மசாலா பொருள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையும் நல்லா வந்து வதங்கி வரணும். நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போது சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்க்கறனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக நல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டுருவோம். இப்போமே நல்லா வந்து வாசமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன் வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு வெந்துருச்சு. நல்லா வதக்கி விட்டுடுவோம். இடையிடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க, நல்லா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம இந்த மாதிரி டேரெக்டாக அந்த மசாலாவோட சிக்கனை சேர்த்து வதக்கும் போது அந்த சிக்கன் ஃபுல்லாக நல்லா வந்து மசாலாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே சிக்கனோட நல்லா வந்து அப்சர்வ் ஆகி எண்ணெய் நல்லா தனியாக வந்து பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து அரைச்சி சேர்க்கறனால கிரேவி நல்லா வந்து சூப்பராக க்ரீமியாக வந்திருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இப்போ இந்த எண்ணெய் சிக்கன் அந்த மசாலா எல்லாத்தையோடையும் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் பேஸ்ட் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி எப்பவுமே பாருங்கள், நல்லா வந்து திக்காக க்ரீமியாக வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கும். டேஸ்ட்டுமே நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம வந்து கிரேவியாக தான் வைக்க போகிறோம். கறி வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்தா போதும். சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துப்போம். கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கறனால ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வத்தல் தூள் சேர்க்கக்கூடாது. காரம் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா க்ரீமியாக திக்காக வந்துருக்கணும். அந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து low to medium to high ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு நீங்கள் இடையில நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம எல்லாம் அரைச்சி போட்டிருக்கனால அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ கிரேவி வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து கெட்டியாகி வந்திருக்குது. சிக்கன்லேருந்து ஏற்கனவே வந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். அதனால் வந்து ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். புளிப்பில்லாத தயிர். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து தயிர் தான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம தயிர் சேர்க்கறனால டேஸ்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இந்த கிரேவி கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ சிக்கன் நல்லா வெந்து நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் நல்லா வெந்துட்டு கிரேவி நல்லாவே வந்து கெட்டியாகி வந்திருக்கு. நான் இந்த கன்சிஸ்டன்சிலே வந்து எடுக்க போகிறேன். ஏன்னா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் கெட்டியாயிடுச்சுன்னா வந்து சாப்பிட வந்து முடியாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கெட்டியாகும். அது இப்படி இருக்கட்டும். இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். இப்போது ஒரு சின்ன வந்து ஒரு கடாயை வந்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். அன்சால்டட் பட்டர் நல்லா வந்து சூடாகி வரட்டும். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக வந்து பட்டரை வந்து நல்லா தாளித்து ஊற்றும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக வந்து இருக்கும். பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து பட்டரோட சேர்த்து தாளிக்கிறதை விட இந்த கடைசியில் வந்து பட்டர் தாளிச்சது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து ஒரு மூணு வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வத்தல் வந்து இந்த ஆப்ஷனல் தான்.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி எடுத்து ஊற்றிடலாம். இப்போ அப்படியே வந்து இதை வந்து சேர்த்துருவோம். ரொம்பவே சூப்பராக நல்ல க்ரீமியான நமக்கு chicken gravy ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். இதுக்கு மேலேயே வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப க்ரீமியான சூப்பரான chicken gravy ரெடி ஆகிடுச்சிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பட்டர் வாசத்தோட செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த chicken gravy தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் வேணால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே chicken recipes நிறைய வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.